தொழிலாளர்கள் டாஸ்கில் வந்து தொழிலாளர்கள் வர்சஸ் மேனேஜர்கள் அந்த டாஸ்கில் வந்து தர்ஷிகா அவர்கள் சொல்லியிருப்பாங்க, Muthukumaran அவர்கள் பெடலிங் வந்து பண்ணா அதன் மூலம் வர்ற அந்த அடுப்புக்கு வர்ற அந்த கேஸில் வர்ற அதன் மூலம் செய்யப்படுகின்ற சாப்பாடுகளை வந்து நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதற்கப்புறம் Muthukumaran அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு விஷாலோடையும் Arun கூடையும் சேர்ந்து அவங்களுடைய அந்த ஆதங்கம், முத்து மீது இருந்த வன்மத்தை வந்து கொட்டி தீர்த்திருப்பாங்க. அவங்க முத்துவை பத்தி அப்போ பேசின விடயங்கள் எல்லாம் அவ்வளவு தூரம் முத்து ரசிகர்களுக்கு மட்டுமல்லாம ஒரு கொமனா பார்க்கிற ரசிகர்களுக்கே அவ்வளவு மனவேதனை தந்துச்சு. ஏன் இந்த பொண்ணு இவ்வளவு தூரம் கேவலமா, ஒரு நண்பரா பழகினவருக்கு, உண்மையான நண்பரா பழகினவருக்கு இந்த பொண்ணு இப்படி மனசாட்சி இல்லாம பண்றாங்க அப்படின்ற மாதிரி பல தாய்மார்கள் வந்து வேற வேற சோசியல் மீடியாக்கள்ல தர்ஷிகா அவர்களை வச்சு செஞ்சிருந்தாங்க. இந்த பொண்ணுக்கு நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரியல, சேர்க்கை சரியில்லை, சேரக்கூடாத நபர்களோட சேர்ந்திருக்காங்க, அதன் வினை அந்த கர்மாவை அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்ற மாதிரி பல தாய்மார்கள் பல அக்காமார்களோட கொமெண்டை வந்து பார்க்க முடிந்தது. இவங்க Muthukumaran அவர்களிடம் அன்று நடந்த அந்த விடயத்துக்கு அவ்வளவு பெண்கள், முக்கியமா பெண்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். சரிங்களா? அந்த கர்மான்ற விடயம் வந்து பேசப்பட்டது. இன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா தர்ஷிகா அவர்கள் வந்து விஷால லவ் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல ஏதோ ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த விஷால் மேல ஒரு விருப்பம், அது காதலன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அதை காதலன்னு வச்சுக்கொள்ளுங்க, இல்ல நட்புக்கு மேல ஒரு படி மேல அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அந்த எண்ணத்துல அவங்க இருந்தாங்க. அவங்க அப்படி இருக்கிறதே இந்த Arun பிரசாத்துக்கு தெரியும். அவங்க பேசிக்கிட்ட விடயங்கள் Arun கேட்டுக்கொண்டுதான் இருந்தாரு. விஷாலு, Arun, தர்ஷிகா இந்த இவங்க இருந்தாங்க. தர்ஷிகா Arun இந்த விடயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு அன்ஷிதா Arun எப்படி சொன்னாங்களோ அதே போல தர்ஷிகாவும் வந்து Arun சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இன்னைக்கு ராணவ் வந்து Arun ஒரு விடயம் சொல்வார்ல, ஒரே டைலாக் எத்தனை பேருக்கு நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி செருப்படி கொடுத்தார்ல, அதோட மீனிங் அதுதான். சரி, அப்படி இருக்கக்குள்ள இவங்க யாரை நம்பினாங்களோ ஒருத்தனை லவ் அப்படின்ற ரீதியிலையும் இல்ல அந்த நட்புக்கு மேல அப்படின்ற ரீதியிலையும் இன்னொருத்தனை அந்த லவ்வுக்கு துணை நிப்பான் அப்படின்ற மாதிரி விஷாலை அருணையும் நம்பினாங்க. ஆனா உண்மையா ஒரு வெல்விஷரா இருந்த, இல்ல ஒரு நண்பனா இருந்த, இல்ல ஒரு நல்ல மனிதரை, Muthukumaran அப்படின்ற ஒரு நல்ல ஒரு மனிதரை இவங்க அவ்வளவு தூரம் ஹேட் பண்ணாங்க இந்த கூட்டத்தோட சேர்ந்து. சரிங்களா? இவ்வளத்துக்கு Muthukumaran அவர்கள் வந்து தர்ஷிகாவுக்கு பல தடவை சொல்லியிருப்பாரு, கேம்ல ஃபோக்கஸ் பண்ணுமா, நல்லா ப்ளே பண்ணு, அதுக்கு தானே நம்ம வந்திருக்கோம். Muthukumaran அவர்களும் சரி, பவித்ரா அவர்களும் சரி, இந்த தர்ஷிகா அவர்களுக்கு பல தடவை அட்வைஸ் பண்ணாங்க, கேம்ல ஃபோக்கஸ் பண்ணுன்னு. பவித்ரா அவர்கள் 2-3 படி மேல போய் வந்து இந்த கர்மத்தெல்லாம் விட்டுரு, இதெல்லாம் வீட்டுக்கு முதவாது நாட்டுக்கு முதவாது, நீ எதுக்கு வந்தியோ அதை மட்டும் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த அம்மா கேட்கல.
ஸோ இப்போ என்ன அப்படின்னா, அதே இடம், அதாவது இந்த விஷால் அப்படின்ற ஆளு அதே இடம் அதே டயலாக்கு, ஆனா பொண்ணு மட்டும் வேற, அன்ஷிதா, தர்ஷிகாவோட ஃப்ரெண்டு அன்ஷிதா. அந்த அம்மா கிட்ட காதல் வார்த்தைகள், காதல் ஆசைகள். இதுல காமெடி என்ன அப்படின்னா, அந்த மொமெண்ட் நடந்ததுக்கு அப்புறம் எப்படி தர்ஷிகா அருண்கிட்ட போய் இந்த விடயத்தை சொன்னாங்களோ அதே மாதிரி அன்ஷிதா வந்து அருண்கிட்ட வந்து விஷால் ஒரு லவ் பண்றான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி விடயத்தை வந்து சொல்றாங்க. Arun அதே டயலாக், இது மட்டும் நடந்துச்சுன்னா உலகத்திலே சந்தோஷப்படுற ஆளு நான் தான், இன்னொரு மாமா வேலை. அதான் ராணவ் வந்து பார்த்துட்டு இந்த டயலாக் எத்தனை பேருக்குடா சொல்லுவா அப்படின்னு மனசாட்சி பொறுக்காம செருப்படி கொடுத்துட்டாரு. சரியா? ஸோ இது வந்து கண்டிப்பா பொதுவா பாக்குற மக்களுக்கு என்னடா பண்றான் விஷாலு, என்னடா பண்றான் Arun அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் வருது. அப்ப அன்ஷிதா அவங்களோட இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்கல்ல, என்னோட ஃபீலிங் உண்மை அப்படின்ற மாதிரி. இதனால அவங்களோட கேம் இழந்தாங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய நாட்கள் இழந்தாங்க, அவங்களுடைய நல்ல பேரை கூட இழந்தாங்க, வெளியில வந்தாங்க. இப்போ இந்த விடயங்களை பார்க்கக்குள்ள கொமனா பார்க்குற மக்களுக்கே அப்படி ஒரு கோபமும் மனவேதனையும் வருது அப்படின்னா கண்டிப்பா தர்ஷிகாக்கு பயங்கரமான ஒரு செருப்படி தான். இதான் சொல்லுவாங்க நல்ல தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, நல்லவங்களை தொற்றாதீங்க, நல்லவங்களை நோகடிச்சிடாதீங்க, நல்லவங்க சாபம் ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரி Muthukumaran அவர்கள் விடயத்துல தர்ஷிகா பண்ணதுக்கு தான் இவ்வளவு அடி தர்ஷிகாக்கு அப்படின்றது பல மக்களோட கருத்து இப்ப. சரிங்களா? இனி என்ன, இப்ப கெஸ்டா போவாங்கல்ல தர்ஷிகா, அடுத்த வீக் போயிருக்காங்க, இந்த வீக்கை விட்டு அடுத்த வீக் வந்து கெஸ்ட் ரவுண்ட் நினைக்கிறேன். எவிக்டானவங்க வந்து ஒன்னா உள்ளுக்குள்ள போவாங்க. தர்ஷிகா அப்பயாவது முத்துக்கிட்ட நல்ல மாதிரி நடந்து கொள்ளுங்க. இந்த விஷாலு Arun வச்சு செய்ய வேண்டிய விதத்துல வச்சு செய்யுங்க. சரிங்களா? ஸோ இது வந்து மக்கள் தர்ஷிகாவுக்கு சொல்றது, நல்லவனை தொற்றாதீங்க, நல்லவனை நோகடிச்சிடாதீங்க, ஒரு விடயம் தெரியாட்டா பேசாதீங்க. சரிங்களா? இது வந்து காலமே முத்துக்கு துணையா நிற்குது அப்படின்ற மாதிரி இருக்கு. Muthukumaran அப்படின்ற ஒரு நல்லவருடைய மனசுக்கு மக்கள் மட்டுமில்ல, கடவுளே வந்து துணையா நின்று இந்த பிக் பாஸ் குறும்படம் போடாட்டியும் பரவாயில்ல, நான் போடுறேன் அப்படின்றதுல கடவுள் வந்து பல குறும்படங்களையும் முத்துவை நோகடிச்சவர்களுக்கு பல பாடங்களையும் படிப்பிப்பதாகத்தான் இந்த விடயம் இருக்கு. பெரியவங்க எப்பயுமே ஒரு விடயம் சொல்லுவாங்க, சேர்க்கை அப்படி என்பது ரொம்ப முக்கியம், உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்ற அப்படின்னு. ஸோ நம்ம வந்து பொதுவாக வெளியில போய்க்குள்ள பெரியவங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா சொல்லுவாங்க, யாருன்னு பார்த்துட்டு தான் அனுப்புவாங்க. சரிங்களா? சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை சரி இருக்காது. அதுக்கு இந்த பிக் பாஸே உதாரணம். முத்துவோட சேர்ந்த அத்தனை பேருமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை பெற்றாங்க, ஒரு அறிவை பெற்றாங்க. ஆனால் முத்துக்கு எகெயின்ஸ்டா இருந்த கூட்டத்தோட கோவா கேங்கோ இல்லை இந்த புள்ளி கேங்கோ, அருணோட புள்ளி கேங்லையோ ஜாயின் பண்ண எல்லாருமே கெட்ட பேரோட தான் வெளியில போனாங்க. வெளியில போனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு மன நோகிற மாதிரியான பல விடயங்கள் தான் அவங்களுக்கு கிடைச்சிது. சரிங்களா? ஸோ எப்பயுமே சேர்க்கை முக்கியம். நல்லவங்களோட இருந்தால் நல்லது நடக்கும், கெட்டவங்களோட சேர்ந்தா கெட்டது தான் நடக்கும். பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும், அந்த பூ சேத்துல விழுந்து அந்த பூவும் நாரும். சரிங்களா? இது இந்த Bigg Boss 8 Tamilல பல தடவை நடந்திருக்கு. கண்டிப்பா தர்ஷிகா அவர்கள் இதற்கப்புறமாவது திருந்துவாங்க, ஐ மீன் திருந்துறதா ஒரு பாடத்தை எடுத்துக்குவாங்க அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? ஏன்னா இவர் விஷால் வந்து பிளான் பண்ணி தான் பண்றாரு. விஷாலு ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் ஆடுகின்ற ஒரு கேம் ஒன்று சத்தியமா ஒரு குப்பை கேம். ஜாக்லின் வந்து கூட இருந்தே முதுகுல குத்துற கட்டப்பா கேம், குழி பறிக்கிற கேம், ஒருத்தனை நாசமாக்குற கேம். சத்தியமா இதெல்லாம் அக்செப்ட் பண்ணக்கூடாது. இப்படிப்பட்ட நபர் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க டாப் 3க்குள்ளேயே வரக்கூடாது. அப்படி இல்லாட்டி ரன்னராக வரக்கூடாது. சரிங்களா? அதுதான் என்னுடையது. அடுத்தது வந்து இந்த விஷால் சொந்தமாக கிரியேட்டிவிட்டியாக திறமை இல்லை, என்டர்டெய்னர் இவன் சொல்லவே தகுதி இல்லை. அப்போ இவனுக்கு என்ன தெரியும்? பொண்ணுங்களை ஏமாத்துறது, பேசி காதல் வலையில விழ வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்குறது தான் இவர் வந்து பண்ணி கொண்டிருக்காரு. தர்ஷிகா ஃபர்ஸ்ட் வீக் ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி இந்த நேரத்துக்கு இருந்திருந்தா கண்டிப்பா டாப் 5 ஒரு டாப் 3க்குள்ள கூட போக வேண்டிய ஒரு நபர். அந்த அளவுக்கு அவங்களோட ஆட்டம் அருமையா இருந்துச்சு. டாஸ்கெல்லாம் அவ்வளோ தூரம் பண்ணுவாங்க. அவங்களோட ஆட்டத்தை பிளான் பண்ணி கெடுக்கத்தான் இந்த விஷால் வந்து காதல் என்ற ஒரு நாடகம் பண்ணா. இப்போ வந்து அன்ஷிதாக்கு பண்ணியிருந்தா நாளைக்கு அன்ஷிதா வெளியில போறாங்க. வெளியில பவித்ரா, சௌந்தர்யா, ஜாக்லின் இருக்கு. எதுக்கு அடுத்த வேலை போட போறான்னு தெரியல. ஸோ மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.